Kerala Wayanad நிலச்சரிவில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் பலரும் அவங்களுடைய குடும்பத்தார், நண்பர்கள்னு நிறைய பேரை இழந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வராங்க. மற்றொரு பக்கம் அவங்களுடைய வீடுகள், பொருட்கள்னு இழந்து அவங்களுடைய வாழ்வாதாரமும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வராங்க. இந்த நிலையில தான் அவங்களுக்கு உதவும் விதமாக பலரும் பல சினிமா நட்சத்திரங்களும் அவங்களுடைய நிதிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் நிறைய தொழிலதிபர்களும் அவங்களுடைய நிதியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சமீபத்தில் சியான் விக்ரம் அவர்கள் கூட அப்படி கேரளா முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக அவருடைய நிதியை கொடுத்திருந்தாரு. மற்றொரு பக்கம் பிரபல மலையாள நடிகர்களும் மற்றொரு பக்கம் கோலிவுட் நடிகர்களும் கூட கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் தற்பொழுது 90ஸ்ல பிரபலமா இருந்த நடிகைகள் எல்லோருமே சேர்ந்து அப்படி மிகப்பெரிய தொகையை கேரளா முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக கொடுத்திருக்காங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா குஷ்பு அவர்களும் மீனா அவர்களும் மற்றும் சுஹாசினி இவங்க எல்லோருமே இணைந்து அவங்களுடைய நண்பர்களோட சேர்ந்து கேரளா முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக 1 கோடி ரூபாயை கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு பதிவை குஷ்பு அவர்கள் தான் அவங்களுடைய எக்ஸ்தலத்துல பகிர்ந்திருக்காங்க. அதுல சொல்லியிருக்கிறது என்னன்னா, எங்களுடைய சென்னை சார்பாக நாங்க இந்த ஒரு நிதியை கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம நான் இந்த நிதியை கொடுத்ததுக்கு சில பேருக்கு thank பண்ண விரும்புறேன் அப்படின்னும், அதுல பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் சேதுபதி மற்றும் சுஹாசினி மணிரத்னம் மற்றும் மணிரத்னம், ஸ்ரீபிரியா, குஷ்பு மற்றும் மீனா சாகர் மற்றும் ஜி ஸ்கொயர், கல்யாணி பிரியதர்ஷன், கோமலம் சாருஹாசன், லிஸி லக்ஷ்மி மற்றும் மைஜு ஜார்ஜ் அப்படின்னு பலருடைய பெயரையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனவே ரசிகர்கள் பலரும் இவங்க இந்த ஒரு நேரத்தில் உதவியதற்கு வாழ்த்துக்களையும் சொல்லி வராங்க. மற்றொரு பக்கம் நிறைய முன்னணி நடிகர்களை உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விரைவில் வயநாட்டில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் திரும்ப பழைய நிலைமைக்கு திரும்பணும் அப்படின்னு நிறைய பேருடைய வேண்டுதலாகவும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.